இந்தியாவில் உள்ள அழகிய நகரங்கள்ல கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மைசூரும் ஒன்று. முக்கியமா மைசூர் அப்படின்னு சொன்னா நம்மள பல பேருக்கு ஞாபகத்துல வர்றது மைசூர் பேலஸ், அதாவது மைசூர் அரண்மனை. மைசூர் அரண்மனைய அம்ப விலாஸ் அப்படின்னு சொல்றாங்க. மைசூருக்கு நாங்க சுற்றுலா போயிருந்த பொழுது மைசூர் அரண்மனையும் பார்த்தோம். ரொம்ப பிரமிப்பா பார்க்க மிக பிரம்மாண்டமான அரண்மனை. திரைப்படங்களை பார்த்ததை விடவும் கம்பீரமான அரண்மனை. இந்த அரண்மனை 1897ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கட்டத் தொடங்கி 1912ஆம் ஆண்டுல கட்டி முடிக்கப்பட்டதாம். கிட்டத்தட்ட 15 வருடங்கள். இந்த அரண்மனையை கட்டி முடிக்க ஆன செலவு அப்போதைக்கு 41,47,913 ரூபாயா. இப்ப அதனோட மதிப்பு சொல்லித்தான் தெரியணுமா என்ன? 175 அறைகள் கொண்ட இந்த மைசூர் அரண்மனை தரை மட்டத்திலிருந்து 145 அடி உயரம் கொண்டது. இந்தோ சரசனிக் பாணியில் கட்டப்பட்ட மைசூர் அரண்மனையின் கட்டிட அமைப்பு இந்து முகலாய ராஜ்புத் மற்றும் கோதிக் பாணியின் கலவை அப்படின்னு சொல்லலாம். இந்த அரண்மனைக்கு 3 நுழைவு வாயில்கள் உள்ளன. கிழக்கு புறமா உள்ள வாசல் தசரா பண்டிகையின் போது முக்கியமானவர்கள் போவதற்கு திறக்கப்படுமா. தெற்கு புறம் உள்ள வாசல் பொதுமக்களுக்காகவும், மேற்கு புறம் உள்ள வாயில் தசராவின் போது பொதுமக்கள் செல்லவும் திறக்கப்படுமா. சாம்பல் நிற கிரானைட், சிவப்பு பளிங்கு என சிற்பம் கலைநயமும் கொண்டது இந்த மைசூர் அரண்மனை. உடையார்களின் பாரம்பரியத்தில் வந்த இந்த அரண்மனை பல தீ விபத்துகளுக்கு பிறகு பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர் ஹென்றி எர்வின் என்பவரால் இன்றைக்கு இருக்கும் இறுதி வடிவத்தை பெற்றுள்ளது. அழகிய தோற்றமும் கலைநயமும் மிக்க இந்த அரண்மனை காலம் கடந்தும் மைசூரின் பெருமையை எடுத்துச் செல்லும்.